ஒரு ரூபாய்கூட வரி இல்லாமல் பைப் மூலமாக குடிநீர் வசதி நிறைவேற்றப்படும் என்றும் பல்லடம் பகுதிக்கு மோடி மருந்தகம் 5 கொண்டு வரப்படும் என்றும் பாஜகவின் மாநில தலைவரும் கோவை நாடாளுமன்ற வேட்பாளருமான அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
அடுத்த 5 ஆண்டு காலம் அங்கே இருக்கும் பொழுது நம் உள்ளூர் பிரச்சனையிலிருந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் கூட நாம் தீர்க்க வேண்டும். எல்லாத்தையும் நாம தீர்க்கணும். ஒரு பெரிய வாய்ப்பு நமக்கு. ஏன்னா 5 ஆண்டுகள் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக மறுபடியும் வரப்போகின்றார். அப்ப ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குதுங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்டுக்கும் கூட குடிநீர் பைப்பு மூலமாக வர வேண்டும் என்பது நம்முடைய கனவு. பைப்பு மூலமாக, அதுவும் இலவசமாக, ஒரு பைசா நீங்க கொடுக்காம, யாருக்கும் ஒரு பைசா கொடுக்காம இலவசமாக பைப்பு மூலமாக தண்ணீர் வர வேண்டும் என்பது நம்முடைய கனவு. ஆனா எனக்கு அப்படி இல்லைங்க. ஏன்னா மேலே இருந்து மோடி ஐயாவுடைய பிரதிநிதியை பார்ப்பதற்கு யாரும் இல்லை. அதெல்லாம் இந்த ஊரில் நீங்கள் வைக்கக்கூடிய மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்கிறது. பைப்பு மூலமாக குடிதண்ணீர் வர வேண்டும். எங்களுக்கு யாரும் மத்திய அரசினுடைய எந்த திட்டமும் கூட இடைத்தரகர் யாரும் பணம் வாங்காம வரணும் அப்படின்னு அதையெல்லாம் செயல்படுத்தணும். உதாரணத்துக்கு இந்த பகுதி எடுத்துக்கங்க ஐயா, பொங்கலூர் பக்கத்துல போனீங்கன்னா இந்த பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்கு ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் மோடி ஐயாவுடைய மருந்தகம் இருக்கு. மோடி மருந்தகம். ஒரு தனியார் கடைக்கு போய் வாங்குனீங்கன்னா 100 ரூபானா, மோடி மருந்தகத்துல வாங்குனீங்கன்னா 20 ரூபா. அதனால உங்களுக்கு உறுதி சொல்லுகின்றோம், பல்லடம் சட்டமன்ற தொகுதியில அடுத்த 100 நாட்கள், ஜூன் 4ஆம் தேதி நம்முடைய தேர்தல் ரிசல்ட் வருதுங்க. அதுல இருந்து 100 நாள்ல மோடி மருந்தகம் 5 கொண்டு வருவோம். பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்கு மட்டும் மோடி மருந்தகம் 5 கொண்டு வருகின்றோம். எங்கே நீங்கள் பார்த்தாலும் கூட நம்ம மத்தவங்க மாதிரிங்கம்மா 5 வருஷத்துல செய்வோம்ல, இல்ல, எல்லாம் 100 நாள் 200 நாள் தான். நீங்க கரெக்டா எண்ணி கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கலாம். காரணம், நம்முடைய ஆட்சி இருக்கும் பொழுது அதை நம்மால் செய்ய முடியும் என்கின்ற உத்தரவாதத்தை உங்களுக்கு